வடகிழக்கு பருவமழை தொடங்குவதை முன்னிட்டு மேற்கு தொடர்ச்சி மலைக்காடுகளில் இருந்து கிழக்கு தொடர்ச்சி மலைக்காடுகளுக்கு கல்லாறு பகுதி வழியாக பட்டாம்பூச்சிகள் இடம்பெயர்ந்து வருகின்றன. மகரந்த சேர்க்கைக்கு உதவுவதால் பட்டாம்பூச்சிகள் விவசாயிகள் உற்ற தோழனாக கருதப்படுகிறது. இவை இயற்கை சூழலுக்கு ஏற்பட்ட ஆண்டுக்கு இருமுறை இடப்பெயர்ச்சி அடையும். இந்நிலையில் வடகிழக்கு பருவமழை தொடங்குவதை முன்னிட்டு மேற்கு தொடர்ச்சி மலைக்காடுகளில் இருந்து கிழக்கு தொடர்ச்சி மலைக்காடுகளுக்கு பட்டாம்பூச்சிகள் இடம்பெயர்ந்து வருகின்றன. இதனால் கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தை அடுத்த கல்லாறு பகுதியில் ஏராளமான பட்டாம்பூச்சிகள் குவிந்து வருகின்றன. கல்லாறு தரைப்பகுதிகளில் அமர்ந்து ஓய்வெடுத்து கிழக்கு தொடர்ச்சி மலைக்கு செல்லும் பட்டாம்பூச்சிகள் தென்மேற்கு பருவமழைக்கு முன்பு மீண்டும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு இடம்பெயரும் என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.